தாண்டி அடுத்து இதுக்கு எவ்வளோ செலவாகுமோ, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், எவ்வளோ செலவு நமக்கு இது பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு அச்சம் நமக்கு ஏற்படும். உங்களுக்கு உடனே விபத்து ஆனோன்னு உங்க மனநிலை எப்படி இருந்தது? உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்றதுக்கு வேலையை எவ்வளோ சுலபமாக்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸ்?
திடீர்னு வண்டி எடுத்து கொஞ்ச நாளில் வந்து சைட்டில், நம்ம சைட்டில் ஓட்டிகிட்டு இருக்கும்போது, சென்ட்ரிங் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்ல, ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட். விபத்து நடந்தோடனே நமக்கு கொஞ்சம் ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. இது வந்து நம்ம ரொம்ப அதிகமாக செலவாகுமோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயந்தான். அப்புறம் உடனே ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸ் கால் பண்ணி இந்த மாதிரி இன்சூரன்ஸ் நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தோம். ஃபோன் பண்ணோன்னே அவங்க எல்லாமே ஈஸியாகவே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களே எல்லாமே கண்டக்ட் பண்ணி எல்லாமே பேசி வண்டி டோ பண்ணுறது முதற்கொண்டு எல்லாமே அவங்களே எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே அவங்களே டோட்டலாக அவங்கள்ட்ட வண்டியை ஒப்படைச்ச மாதிரி அவங்களே வண்டி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து நம்ம கையில் கொடுத்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
சார், எந்த மாதிரி ஆவணங்கள் உங்கள்கிட்ட கேட்டாங்க? என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க?
லைசன்ஸ் கேட்டாங்க, வண்டியோட புக்கு எல்லாமே கேட்டாங்க. மற்றபடி இன்சூரன்ஸ் அந்த இது போட்டிருந்தோம்ல காப்பி எல்லாமே கேட்டாங்க. எல்லாமே உடனுக்குடனே நம்ம கொடுத்துட்டோம். அவங்ககிட்ட இருந்துச்சு. நம்ம எல்லாமே உடனே ஃபோட்டோ எடுத்து கேட்டாங்க. ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டோம். அனுப்பிச்சுட்டு ஸ்பாட்டு எப்படி நடந்துச்சு என்ன ஏதுன்னு கேட்டாங்க. எல்லாமே நம்ம வந்து வீடியோ எடுத்து ரெக்கார்ட் எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சுட்டோம். அனுப்பிச்சுட்டோம் உடனே எல்லாமே சூப்பராக கிளைம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
உங்களுக்கு மன நிறைவா அந்த பதட்டம் எதுவும் இல்லாம ஈஸியா பண்ணி கொடுத்தாங்க.
எதுவுமே இல்லை. ஆமாம், அந்த பதட்டம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
சரி.